பாருங்க, சர்வீஸ் எல்லாம் முடிச்சுட்டு சந்தோஷமா நாங்க வீட்டுக்கு வந்துட்டோம். மனதுக்கு ஒரு நல்ல திருப்தி. ஆனா அதுக்கு அப்புறம் பத்து நாளா மழையே கிடையாதுங்க. அப்ப இது வந்து சாத்தான் கொண்டு வந்த தடைதான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வாரம் ஒரு சாட்சி நிகழ்ச்சியின் மூலமாக திரும்பவுமாக இந்த வாரத்தில் உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த வாரத்தில் ஊழியத்தின் பாதையில் தடையும் ஜெயமும் அப்படிங்கிற தலைப்பில் நாம் ஒரு சாட்சியை பார்த்தோம். அப்போ நான் சொல்லியிருந்தேன், எங்களுடைய ஊழிய பாதையிலையும் ஒரு தடை வந்தது, அதை நாங்கள் எவ்வாறு மேற்கொண்டோம் என்பதை உங்களோட சாட்சியாக பகிர்ந்து கொள்கிறேன் என்று சொல்லியிருந்தேன். அந்த சாட்சியை தான் இன்றைக்கி நீங்கள் கேட்க போகிறீங்க. கடந்த மாதம் ஜூன் மாதம் ஏழாம் தேதி ரெவரண்ட் பிரபு ஜெபமணி ஐயா அவர்கள் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணிட்டு அண்ணன் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை செம்பூர் சர்ச்சில் சர்வீஸ் நடத்த முடியுமான்னு கேட்டாங்க. அப்போ நாங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டு நடத்திடலாயான்னு சொல்லிட்டோம். அப்போ நாங்கள் அதுக்காக ஆயத்தப்பட்டு கொண்டு இருக்கிறோம். அப்போ பாருங்கள், நல்ல ஒரு கோடை காலம், டேப்பில் தண்ணியை திறந்தால் கூட வெந்நீராக தான் வரும். பகல்லையோ ராத்திரியோ வீட்டில் இருக்க முடியாது, அவ்வளவு சூடு. ஆனால் எட்டாம் தேதி மிட் நைட் பயங்கரமான மழை. ஒன்பதாம் தேதி காலையில் அலாரம் அடிக்குது. அஞ்சு மணிக்கு எழும்புகிறோம். கேலரியை திறந்து பார்த்தா பயங்கரமான மழை, வெளியே போக முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனால் நாங்கள் என்ன நினைக்கிறோம், கண்டிப்பாக நாம் போவோம், ஊழியத்தை முடிச்சுட்டு வருவோம் அப்படின்ட்டு குளிக்கிறதுக்கு ஆயத்தமாகும் பொழுது கரண்ட்டு கிடையாது. ஒவ்வொரு நாளும் வெந்நீராக வருகிற தண்ணி அன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐஸாக வருது. வேறு வழி கிடையாது. குளித்து ஆயத்தமாகி ஆறு ஆறரை மணிக்கு வீட்டிலேருந்து வெளியே கிளம்பணும். எங்கள் வீட்டில் இருந்து ஹைவே பிடிக்கிறதுக்கு ஒரு எட்டு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணணும் பை ரோடு. பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் மூணு இடத்துல வெள்ளம், ரெண்டு இடத்துல வண்டியை ஓட்டவே முடியாது. முன்னாடி லாரி போகுது, அது பின்னாடி நாங்கள் என்ன செய்தோம், அந்த ரெண்டு இடத்தையும் கடந்து ஹைவேக்கு போயிட்டோம். அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹைவேல வந்து சிமெண்ட் ரோடு போடுறாங்க. ஒரு பிளானிங் இல்லாத ஒரு வேலை, எப்பயுமே டிராஃபிக் இருக்கும். அன்னைக்கு பாருங்கள், அது முதல் மழை, பயங்கரமான டிராஃபிக். ஆனால் நாங்கள் என்ன நினைக்கிறோம், எப்படியாவது போய் சேர்ந்துடலாம் அப்படின்ட்டு ரெண்டு மணி நேரம் ட்ராவல் தான் எங்களுக்கு. நாங்கள் போகிற பாதை எல்லாம் டிராஃபிக், எங்களால் மூவ் பண்ணவே முடியாது. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நிமிஷத்துக்கு அப்புறம் நான் மனைவிட்ட சொல்கிறேன், நாம் திரும்ப இதே ரோட்டில் என்ன செஞ்சிடலாம், பின்னாடி விராருக்கு போயிடலாம், நம்ம சர்ச்சில் போய் நாம் என்ன செய்வோம், சர்வீஸையாவது அட்டன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறேன். அப்போ மனைவி சொல்கிறாங்க, இல்லை கண்டிப்பாக நாம் போயிடலாம், நீங்கள் என்ன பண்ணுங்கள், அடுத்த பக்கத்தில் இருந்து வண்டி எடுங்க, அதாவது ஆப்போசிட் டைரெக்ஷனில் எடுத்துகிட்டு போங்க அப்படின்ட்டு. இது நாள் வரை நான் அப்படி வண்டி ஓட்டுனதே இல்லை. ஆனாலும் கொஞ்சம் தூரத்துக்கு அப்புறம் எல்லோரும் என்ன செய்தாங்க, வலது பக்கமாக போகிறாங்க, நாங்களும் ஆப்போசிட் ரோடுக்கு போயிட்டோம். என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்கள், இருபது நிமிஷம் நாங்கள் கண்டினியூஸாக வண்டி ஓட்டியிருக்கிறோம். ஆனால் லெஃப்ட் சைடில் வண்டி மூவ் ஆகவே இல்லை. அப்போ இருபது நிமிஷத்தில் கொஞ்சம் தூரத்தை கடந்து அங்கே போய் ஜாயின் பண்ணிட்டோம். ஆனால் அதுக்கப்புறம் திரும்பவுமா என்ன சொல்கிறாங்க, லெஃப்ட்டுக்கு தான் போக சொல்கிறாங்க. நாங்கள் லெஃப்ட்டுக்கு போயிட்டோம். ஆனால் இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, கூகுள் மேப்பில் லெஃப்ட் சைடும் டார்க் ரெட்டில் இருக்குது, ரைட் சைடும் டார்க் ரெட்டில் இருக்குது. முன்னாடி போகவே முடியாது. வழக்கமாக நாங்கள் ஏதாவது ஊழியத்துக்கு போய்கிட்டு இருக்கும் பொழுது அந்த நாளுக்குரிய மெசேஜை பற்றி நானும் என்னுடைய மனைவியும் டிஸ்கஸ் பண்ணிகிட்டே போவோம். இந்த டென்ஷனில் நாங்கள் அன்றைக்கி பிரசங்கத்தை பற்றி பேசவே இல்லை. அதுக்கப்புறம் பாருங்கள், அந்த சர்ச் மெம்பர்ஸுக்கு ஃபோன் பண்ணி நாங்கள் இப்படி டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டு இருக்கிறோம், பயங்கர மழை, அங்கே மழை இருக்கான்னு கேட்டால் அவங்க சொல்கிறாங்க, இல்லை இப்போ மழை வெறிச்சிருச்சு, நாங்கள் என்ன செய்கிறோம், வெயிட் பண்ணுறோன்னு சொல்கிறாங்க. அப்போ நாங்கள் அதுக்கப்புறம் தான் என்ன பண்ண ஆரம்பிக்கிறோம் தெரியுமா? ஜெபம் பண்ண ஆரம்பிக்கிறோம். நாங்கள் ரெண்டு பேரும் காரில் உட்காந்துட்டு ஜெபம் பண்ணோம். ஏசப்பா எப்படியாவது இந்த டிராஃபிக் எங்களுக்கு என்ன செய்யுங்க, கடக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், நாங்கள் அங்கே போய் இன்றைக்கி ஆராதனை நடத்தணும், உம்முடைய வார்த்தையை பேசணும்னு சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். என்ன ஒரு ஆச்சரியம் தெரியுமா? திரும்பவுமாக வலது பக்கம் எடுக்கிறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது. நாங்கள் அந்த இடத்த கடந்து போகிறோம். எப்பொழுதுமே எங்கள் வண்டியில் வந்து ஃபியூல் ஃபுல்லாக இருக்கும். ஆனால் அன்னைக்கு பாருங்கள், ஃபியூல் வேறு ஃபில் பண்ணலை. இப்போ திரும்பவுமா லெஃப்ட் சைடில் போய் தான் டீசல் ஃபில் பண்ணணும். நாங்கள் இடது பக்கமாக போய் டீசல் நிறச்சிட்டு திரும்பவுமாக நாங்கள் என்ன செய்கிறோம், மும்பையை பார்த்து பயணிக்கிறோம். ஒம்பது மணி சர்வீஸ், ஒம்பது அஞ்சுக்கு நாங்கள் போய் சேர்ந்துட்டோம். சந்தோஷமாக அந்த ஆராதனையை முடித்தோம். அந்த சபை மக்கள் நல்லா கவனிச்சாங்க. அந்த பிரசங்கத்தில் நான் சொன்னேன், ஒருவேளை சாத்தானானவன் எங்களை திசை திருப்பின பொழுது நாங்கள் திரும்பி சென்றிருப்போமே ஆனால் இன்றைக்கு இந்த இடத்துல இருந்து என்ன செய்ய முடியாது, ஆண்டவரின் வார்த்தையை அறிவிக்க முடியாது. கொண்டு வந்த தடையை பார்த்தீங்களா? முதலாவது பாருங்க மழை, ரெண்டாவது பாருங்க கரண்ட் இல்லை, மூணாவது பாருங்க வெள்ளம், நாலாவது பாருங்க டிராஃபிக். இதுதாங்க சாத்தான் கொண்டு வருகிற தடை. நம்ம பயந்தோன்னு சொன்னால் அந்த இடத்துல நாம் வீழ்ந்து போவோம். சாத்தானுக்கு எதிர்த்து நின்னோன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நமக்கு ஜெயம் உண்டு. எங்கே ஒரு வசனத்தை எடுத்து வாசிக்கலாமா?
நீ தண்ணீர்களைக் கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன். நீ ஆறுகளைக் கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய். அக்கினிஜுவாலை உன்பேரில் பற்றாது. ஏசாயா அதிகாரம் நாற்பத்தி மூன்று இறைவசனம் இரண்டு.
When you go through the waters, I will be with you, and through the rivers, they will not go over you. When you go through the fire, you will not be burned, and the flame will have no power over you. A reading from the book of Isaiah, chapter forty-three, verse two.
வசனம் சொல்றதை பார்த்தீங்களா? தண்ணீர்கள், ஆறுகள், அக்கினி, அக்கினி ஜுவாலை, இவை எல்லாமே நம்முடைய வாழ்க்கையிலே சந்தோஷத்திற்கும் சமாதானத்திற்கும் முன்னேற்றத்திற்கும் ஆரோக்கியத்திற்கும் வருகின்ற தடைகள். இப்பேற்பட்ட தடைகளை வந்து நாம என்ன செய்யணும்? ஆண்டவரை முன்வைத்து கடக்க வேண்டும். அவை நம்ம என்ன செய்யாது, ஒன்றும் செய்ய முடியாது. பாருங்க, அவர் நினைத்தார் ரெட் லைனா இருந்தது, ஆனா நாங்க வலது பக்கமா வந்தோம், அங்க டிராபிக்கே கிடையாது. அதுக்கப்புறம் பாருங்க, மழையில கூட எங்களை கடந்து வர்றதுக்கு உதவி பண்ணார். அப்படிதாங்க, எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, ஆண்டவர் நம்மை அந்த பிரச்சனைகளிலிருந்து கடந்து வருவதற்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். நாம் என்ன செய்யணும்? அவரிடத்திலே நாம் ஜெபிக்க வேண்டும். அவரிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தையும் பாதுகாப்பையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். தேவன் தாமே பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. திரும்பவுமாக அடுத்த வாரத்தில் இன்னொரு புதிய சாட்சியுடன் உங்களை சந்திக்கும் வரை கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. ஆமென்.